கர்த்தர் செய்தா அதை பக்குவமா கொண்டு வந்துருவாரு. அவங்களுடைய இருதயத்தை இலக செய்வார். அவர்களுக்கு புது இருதயத்தை கர்த்தர் கொடுக்க உருவாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இன்னைக்கு உங்களுடைய இருதயம் கடினப்பட்டிருந்தா தேவனை நோக்கி பாருங்க, அவர் அதை இழுக இலகச் செய்வார். புது இருதயத்தை, அவரை விசுவாசிக்கிற புது இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பார். அவருடைய சித்தத்தை, அவருடைய விருப்பத்தை உங்கள் இருதயத்துல வைப்பார். இது வரைக்கும் நம்ம பயந்துட்டு இருந்த காரியம்லாம் வேற. ஆனா இன்னைக்கு அவரை விசுவாசித்து அவரிடத்துல வரும்போது அவருடைய சித்தத்தை, அவருடைய விருப்பத்தை உங்கள் இருதயத்துல வைத்து நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று அவர் நினைச்சாரோ, அவர் நீங்க என்ன செய்யணும்னு இந்த உலகத்துல உங்களை உருவாக்கினாரோ அதை உங்களை கொண்டு செய்ய வைப்பார். உங்களை அப்படியே விட்டுட மாட்டார். உங்களை ஒரு நோக்கத்துக்காக அவர் உருவாக்கி இருக்கிறாருன்னு சொன்னா அந்த நோக்கத்தை நீங்க செய்யற வரைக்கும் அவர் உங்களை விட மாட்டார். இந்த களிமண் வந்து எல்லா இடத்துலயும் இருக்காது இல்லையா? ஏதோ ஒரு சில இடங்கள்ல தான் கிடைக்கும் களிமண்ணெல்லாம். நம்ம எல்லா இடங்கள்லயும் அப்படியே பார்க்க, சாதாரணமா மண்ணை பார்க்கறது போல களிமண்ணை பார்க்க முடியாது. களிமண்ணானது குயவன் கண்கள்ல படலைன்னு சொன்னா அது ஒரு உபயோகமுள்ள பாத்திரமாக, மண்பாண்டமாக மாற முடியாது. களிமண் வந்து குயவன் கையில வந்து சேருமா? இந்த என்னை வந்து ஒரு பா பாண்டமா மாத்து, என்னை ஒரு மண் பாண்டமா மாத்து அப்படின்னு சொல்லி களிமண் வந்து கேட்காது எந்த குயவனையும். ஆனா குயவன் களிமண்ணை தேடி போகிறான் இல்லையா? எதுக்காக? அதை ஒரு உபயோகமுள்ள பாத்திரமாக மாத்த. எடுத்த உடனே உபயோகமுள்ள பாத்திரமா மாத்திர முடியாது, அதை பக்குவப்படுத்துகிறான். முதல்ல பக்குவப்படுத்தி தான் மாத்த முடியும். இப்போ குயவன் களிமண்ணை தேடி போறான். குயவன் கண்ணுல களிமண் படுது. அந்த களிமண்ணை கொண்டு வந்து அது தூளா இருக்குதோ கெட்டியா இருக்கோ எப்படி இருக்கோ அதை களிமண்ணை கிளீன் பண்ணி பக்குவப்படுத்துகிறான். சில வேளைகள் அதுல அதிகமான தூசி எல்லாம் கூட இருக்கும், தூசி குப்பைகள்லாம் கூட இருக்கும். அந்த குப்பைகளெல்லாம் அகற்றி தண்ணியில ஊற வச்சதுக்கு அப்புறம் தான் அந்த குப்பையெல்லாம் வெளியில வரும். அந்த குப்பையெல்லாம் அகற்றிட்டு தான் அதை யூஸ் பண்ணவே முடியும். அது போலதான் நம்ம கர்த்தருடைய பார்வையில இருக்கிறோம். நம்ம எங்கேயோ ஒரு குப்பையை போல, ஒரு களிமண்ணை போல கெட்டியா இறுகி போய் எங்கேயோ கிடந்தோம். கர்த்தர் நம்மளை தேடி வந்தார். நாம கர்த்தரை தேடி போய் என்ன உருவாக்குங்கன்னு சொல்லல, அவர் நம்மை தேடி வந்து உருவாக்கினார். அவர் அவருடைய பார்வை நம்ம மேல படலைன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் நம்ம வெறும் களிமண்ணாவே வாழ்ந்துட்டு போக வேண்டியதுதான். அவருடைய பார்வை நம்ம மேல பட்டதுனாலதான் இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு பாத்திரமாக, அழகான பாத்திரமாக, உபயோகமுள்ள பாத்திரமாக அவரால உருவாக்கப்பட்டிருக்கிறோம். அவர் நம்மை தேடி வரலன்னு சொன்னா நம்மளை யாரு கழுவி சுத்திகரிப்பாங்க?
அவர் நம்மை தேடி வந்து அவருடைய ரத்தத்தினால நம்மளை கழுவி சுத்திகரித்து நமக்குள்ள இருக்கிற அழுக்கு, குப்பை, தேவையில்லாத கழிவுகளை எல்லாம் நீக்கி சுத்தமாக்கி தன்னுடைய கைகளால நல்லா பிசைஞ்சு தன்னுடைய கால்களால மிதிக்கக்கூடிய சில ஆட்களை, சில எண்ணங்களை, சில தேவையில்லாத எண்ணங்களை, சிந்தனைகளை, பொல்லாத காரியங்களை எல்லாவற்றையும் என்ன பண்றாரு? மிதிச்சு அகற்றி நம்மை சுத்தமாக்கி பக்குவப்படுத்துகிறார். அவர் நம்மை தேடி வந்து நம்மை பக்குவப்படுத்துகிறார். நாம அவரை தேடி போய் என்னை பக்குவப்படுத்தி என்னை பாத்திரமா மாத்துன்னு நம்ம சொல்லல, அவர் நம்மை தேடி வந்தார். களிமண்ணை சுத்தமாக்கி பக்குவப்படுத்தினதுக்கு அப்புறம் குயவன் என்ன செய்வான்? அந்த பாத்திரத்தை, களிமண்ணை நல்ல நல்ல பொருட்களா செய்வான் இல்லையா? உபயோகமுள்ள பாத்திரமாக, ஒரு பானையாகவோ குழம்பு வைக்கிற ஒரு சட்டியாகவோ ஏதோ ஒரு உபயோகமுள்ள பாத்திரமாக அதை வனைவான். அதுபோல கர்த்தர் நம்மை தம்முடைய கைகளில் எடுத்து பக்குவப்படுத்தி மற்றவர்களுக்கு நீங்கள் உபயோகப்படும்படியாய் உபயோகப்படும்படியான பாத்திரமாய் உங்களை மாற்றுவார். நான் மட்டும் ரட்சிக்கப்பட்டேன், நான் மட்டும் வாழ்ந்தேன், நான் பரலோகத்துக்கு போவேன் அப்படின்னு இல்லாம அநேகருக்கு நீங்கள் பிரயோஜனமுள்ள உபயோகமுள்ள பாத்திரமாக உங்களை முழுவதுமாக மாற்றுவார். நீங்க முழுவதுமாக உங்களை அவர் கையில ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான், களிமண்ணை போல உங்களை ஒப்பு கொடுக்குறீங்களோ அப்பதான் உங்களை அவரால ஒரு உபயோகமுள்ள பாத்திரமாக மாற்ற முடியும். நம்ம அவருடைய கரங்கள்ல ஒப்பு கொடுக்கப்படலை அப்படின்னு சொன்னா அவரால் நம்மளை ஒரு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக மாற்ற முடியாது. இந்த உலகத்துல நீங்க ஒரு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக தேவனுக்கு ஏற்ற காரியங்களை செய்கிறவர்களாக வாழ வேண்டும் என்றால் நீங்கள் கர்த்தருடைய பலத்த கரங்களுக்குள்ளாக அடங்கி இருக்க வேண்டும். அது அவருடைய சித்தம்.